பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அன்பு மாணவர்களா, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக. இன்றைய வகுப்பில் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அர்த்தங்களை கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் கற்றுக்கொள்ளலாமா? இன்ஷா அல்லாஹ். சூரத்துல் ஃபாத்திஹா இதனுடைய சிறப்புகளை கடந்த வகுப்புல நாம பார்த்துட்டோம். ஃபாத்திஹான என்ன மீனிங்? தோற்றுவாய். சரி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இதனுடைய அர்த்தம் என்ன? ம். கடைசியா நான் ஓதி கொடுப்பேன், அப்ப இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. இப்ப வந்து கூர்ந்து கவனிங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு நாம குர்ஆன் ஓதுறதுக்கு முன்னால், ஒரு சூறாவை ஓதுவதற்கு முன்பாக நாம ஓதுகிறோம். அதனுடைய அர்த்தம் என்ன? பிஸ்மி பெயரால், இஸ்ம்ல இஸ்மு இஸ்முண்டா பெயர், பிஸ்மி பெயரால், அல்லாஹ் அல்லாஹ்வின் பெயரால், அர் ரஹ்மான் பேரன்பாளன். அர் ரஹ்மான் என்ன மீனிங்மா? பேரன்பாளன். அர் ரஹீம் பேரருளாளன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதின் அர்த்தம் என்ன? பேரன்பாளன், பேரருளாளன், அல்லாஹ்வின் பெயரால். இன்னொரு விதமாகவும் அர்த்தம் நம்ம சொல்லலாம். அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், அல்லாஹ்வின் பெயரால். இந்த மாதிரியும் அதுக்கு என்ன செய்யலாம்? இந்த பிஸ்மில்லாவுக்கு அர்த்தம் சொல்லலாம். அடுத்து பாருங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்
அல்ஹம்து சொல்லுங்க,
ஆலமீன்.
அனைத்து புகழும்.
அனைத்து புகழும்.
தமிழையும் கற்றுக்கொள்ளுங்க, கவனிக்கணும். லில்லாஹி அல்லாஹ்விற்கே உரியது.
அல்லாஹ்விற்கே உரியது.
ரப் இறைவனான,
இறைவனான,
ரப்பில் ஆலமீன்
ரப்பில்
அகிலங்களின் இறைவனான,
அகிலங்களின் இறைவன்
அல்லாஹ்விற்கே
அல்லாஹ்விற்கே
அனைத்து புகழும்
அனைத்து புகழும் உரியது.
உரியது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்
அனைத்து புகழும்
அனைத்து புகழும்
அகிலங்களின் இறைவனான
அகிலங்களின் இறைவனான
அல்லாஹ்விற்கே உரியது.
அல்லாஹுவிற்கே உரியது.
அல்லாஹ்விற்கே உரியது.
அல்லாஹுவிற்கே உரியது.
அர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்லாஹ்
அர் ரஹ்மான்
அல்லாஹ்
அவன் பேரன்பாளன்.
அவன் பேரன்பாளன்.
அர் ரஹீம்
அர்
பேரருளாளன்.
பேர்
அர் ரஹ்மானிர் ரஹீம்
அல்லாஹ்
அவன் பேரன்பாளன்
அவன் பேரன்பாளன்
பேரருளாளன்.
பேரருளாளன்.
பாடம் நடத்தும் போது சொல்லுங்க. மாலிகி யௌமித்தீன். மாலிக் அதிபதி, யௌம்
யௌம்
நாளின், யௌம்னா நாள், அத்தீன் தீர்ப்பு,
நாளை தீர்ப்பு
தீர்ப்பு நாளின் அதிபதி.
தீர்ப்பு நாளின் அதிபதி.
மாலிகி யௌமித்தீன்
மாலிகி யௌமித்தீன்
அவன் தீர்ப்பு நாளின் அதிபதி.
அவன் தீர்ப்பு நாளின்.
இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இய்யாக
இய்யாக
உன்னையே, நஅபுது
நஅபுது
நாங்கள் வணங்குகிறோம்,
நாங்கள் வணங்குகிறோம்,
வ மேலும், இய்யாக
வ மேலும், இய்யாக
உன்னிடமே, நஸ்தஈன்
உன்னிடமே, நஸ்தஈன்
உதவி தேடுகிறோம்.
உதவி தேடுகிறோம்.
இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் நாங்கள் உன்னையே வணங்குகிறோம்,
நாங்கள் உன்னையே
மேலும் உன்னிடமே உதவி தேடுகிறோம்.
மேலும் உன்னிடமே உதவி தேடுகிறோம்.
இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம்.
இஹ்தினஸ்
இஹ்தினா
இஹ்தினா
எங்களை நேர்வழி நடத்து.
எங்களை நேர்வழி நடத்து.
அஸ்ஸிராத்த
அஸ்ஸிராத்த
பாதையில்.
பாதையில்.
சிராத்னா என்ன மீனிங்?
பாதை.
பாதை. அல் முஸ்தகீம்.
அல் முஸ்தகீம்.
அல் முஸ்தகீம்
அல் முஸ்தகீம்
நேரான. இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம். இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம் நேரான பாதையில்
நேரான பாதையில்
எங்களை நேர்வழி நடத்து.
எங்களை நேர்வழி நடத்து.
صراط الذين أنعمت عليهم.
صراط الذين
صراط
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 பாதை.
பாதை.
அல்லதீன
அல்லதீன
அத்தகையோரின்.
அத்தகையோரின்.
அன்அம்த நீ அருள் புரிந்தாயோ.
நீ அர் நீ அருள் புரிந்தாயோ.
அலைஹிம் எவர்கள் மீது.
அலைஹிம் எவர்கள் மீது.
எவர்கள் மீது.
எவர்கள் மீது
நீ அருள் புரிந்தாயோ.
நீ அருள் புரிந்தாயோ.
அத்தகையோரின் பாதை.
அத்தகையோரின் பாதை.
صراط الذين أنعمت عليهم.
صراط الذين
أنعمت عليهم.
أنعمت عليهم.
நீ எவர்கள் மீது அருள் புரிந்தாயோ.
நீ எவர்கள் மீது அருள் புரிந்தாயோ.
அத்தகையோரின் பாதை.
அத்தகையோரின் பாதை.
غير المغضوب عليهم ولا الضالين.
غير المغضوب عليهم
غير
غير அல்ல.
அல்ல. கைர் அப்படின்னு சொன்னா தவிர, இல்லை, அல்ல என்று அர்த்தமாகும். அல் மக்தூபி அலைஹிம்
அல்
அவர்கள் உன் கோபத்திற்கு உள்ளானோரும்.
அவர்கள் உன் கோபத்திற்குள்ளார்.
வலப்பா
வல
வழி தவறியோரும் அல்ல.
வழி தவறியோரும் அல்ல.
அவர்கள் உன் கோபத்திற்கு உள்ளானோரும் அல்ல.
அவர்கள் உன் கோபத்திற்குள்ளானோரும் அல்ல.
வழி தவறியோரும் அல்ல.
வழி தவறியோரும் அல்ல.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்ப இந்த சூராவினுடைய அர்த்தங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பார்த்துவிட்டு வருகிறீர்களா?
இன்ஷா அல்லாஹ்.
உஸ்தாத் சொல்லி கொடுத்த இந்த வீடியோவை அனுப்பி வைக்கிறேன். அதையும் பார்த்து என்ன செய்யுங்க, சாப்பிடும்போது அல்ல ஃப்ரீயா இருக்கும்போது இந்த வீடியோவை திரும்ப திரும்ப கேட்டீங்கன்னு சொன்னா அர்த்தத்தோட உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ்.
அடுத்த வாரம் வரும்போது மனப்பாடம் பண்ணிட்டு வரலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.